என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை சஷ்டியினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயத்தில் உனக்கான வெற்றி செய்தி வந்துவிட்டது. நல்ல நாளில் உன் இல்லம் தேடி உன் அம்மா வந்திருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ விட்டு விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்று இன்று கிடைக்க வேண்டியது விதியாகும் பொழுது அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, பொய்யை சொல்லி வாழ்க்கையில் எப்போதும் தப்பித்துவிட முடியாது. அதற்கு பதிலாக உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளலாம். ஏனென்றால் பொய் ஒருவரை வாழ விடாது, உண்மை ஒருவரை சாக விடாது என்பதுதான் உண்மை அல்லவா? இன்று யாருக்கு நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நாளை மற்றவர்கள் நமக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். அதனால் யாருக்கு எதை செய்தாலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். நல்லதை செய்தால் நல்லது நடக்கும், தீயதை செய்தால் தீமைகள்தான் தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனை தவறுகளையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தன்னுடைய பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து தான் போக வேண்டிய நிலை வந்துவிடுகிறதல்லவா? என் குழந்தையே, இந்த பேச்சு திறமையினால் இவர்கள் எத்தனை நாளைக்கு தப்பித்து விட முடியும்? ஒரு நாள் இந்த விஷயம் முழுமையாக வெளிவரும் பொழுது அன்று தலைகுனிந்து நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். தன்னுடைய அத்தனை மரியாதையையும் முழுமையாக இழந்து விட வேண்டிய நிலை வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரையும் தேடிச் செல்லாமல் உன்னுடைய வெற்றி உன் கைகளில் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ தெளிவாக முன்னேறி சென்று கொண்டே இரு. விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்து விட்டது என்றால் எழுந்து ஓடுவதற்கு உன்னுடைய மனதை தயார்படுத்து. மனதளவில் ஒருவர் வலிமை கொண்டவராக இருந்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் எதையுமே எளிதாக எதிர்கொண்டு விட முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நான் மீண்டும் நல்லபடியாக வாழ ஆசைப்படுகிறேன் என்று ஒரு முறை தெய்வத்தின் முன்னால் நீ சொல்லிவிட்டாயானால் தெய்வம் இதுவரையிலும் நீ செய்த எல்லாவற்றையும் மறந்து உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, ஒருவரை ஏமாற்றிவிட்டு நீ உன் வாழ்க்கையில் காணும் இன்பம் நீண்ட நாள் நீடிக்காது. அது துன்பமாய் ஒரு நாள் மாறியே தீரும். ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்த்து வேதனைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்துவிடும். மனிதனை ஏமாற்றி விடலாம், தெய்வத்தை ஒருபோதும் ஏமாற்றிவிட முடியாது. கடவுள் இருக்கிறார் என்பது உண்மையான வார்த்தைகள். அதை மறந்துவிட்டு எல்லா விஷயங்களையும் கடந்துவிட்டு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தேடி அலையும் பொழுது அது உன்னுடைய உழைப்பிற்கான பலனாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். இங்கு யாரும் இறுதி வரை உன்னோடு பயணிக்கப் போவது கிடையாது. யாரும் உன்னோடு இறுதி வரை பயணிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களும் விதிவசமாகத்தான் எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. எப்பொழுது யாருக்கு என்ன நடக்கும், யார் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நமக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் எப்பொழுதும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக பெற்றுக்கொள்ள நினைப்பது உண்மை என்றால் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையும் மாறி இருக்க வேண்டும். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும். நிச்சயமாக கூடினால் மதிப்பு இல்லாமலேயே போய்விடும். கோபத்தை எந்த இடத்தில் எந்த அளவிற்கு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் உன் மரியாதை உனக்கு கிடைப்பது அடங்கி இருக்கிறது. நியாயத்திற்காக நீ கோபப்பட்டால் யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிடப் போவதில்லை அல்லவா? உண்மைக்காக என் குழந்தை நீ குரல் கொடுத்தால் யாரும் உன்னை எந்த நிலையிலும் தள்ளி வைத்துவிட முடியாது. என் குழந்தையே, கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் திரும்பி பார்த்தால் இழந்ததை விட சந்தோஷங்களை தவறவிட்டதுதான் அதிகமாக இருக்கும். அதனால்தான் உன் அம்மா எப்பொழுதும் சொல்கின்றேன், அவசரப்பட்டு வாழ்க்கையில் எதையும் தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு தருவது எல்லாம் எந்த அளவில் உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். அப்படி இருக்கும் பொழுது எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய முழுமையான புரிதலாக இருக்கட்டும். யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நமக்கு எதுவும் நடக்காமல் போய்விடுமோ என்று சொல்லி ஒருபோதும் நீ பயந்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே அதிக அளவில் நமக்கு ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியது நம்மை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள். அதனால் எந்த உறவுகளையும் இந்த வாழ்க்கையில் நீ நம்ப வேண்டாம். எந்த உறவுகளையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்க வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவித்தது போதும். இனிமேல் உன்னை தேடிய ஒரு வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்கும் பொழுதெல்லாம் பல ஏமாற்றங்களும் நம்மை தேடி வந்து விடுகின்றது. ஒருவனை ஏமாற்றிவிட்டு அவனுக்கு முட்டாள் என்ற பட்டத்தை ஒருபோதும் சூட்டிவிடக்கூடாது. வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்களை நாம் அதிகமாக எடுத்துச் செல்லும் பொழுது யாரிடத்திலுமிருந்து நமக்கு மரியாதை என்பது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே நாம் சரியாக இருந்துவிட்ட பிறகுதான் மற்றவர்களிடத்திலிருந்து எதையும் நம்மால் எதிர்பார்க்க முடியும். எதையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். இனிமேல் என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட இருப்பதை வைத்து நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று சொல்கின்ற பிள்ளைகளைத்தான் தெய்வத்திற்கு மிகவும் பிடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உண்மையானவர்களிடத்தில் நீ பேசாமல் விலகி நிற்கின்றாய். அதே நேரத்தில் உண்மை உள்ளவர்கள் என்று யாரிடமெல்லாம் நாம் பேசுகின்றோமோ அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் முழுமையாக கிடைக்கவில்லை என்று யோசிக்கக்கூடாது. கைகளில் கிடைப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம் என்பது போலத்தான் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் விட்டு விடாது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் அதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்கு உயிரை கொடுக்க தெரிந்த தெய்வத்திற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாமல் போகாது. ஆனால் அது எந்த நேரத்தில் நிறைவாக உன்னை வந்து சேர வேண்டும் என்பதில்தான் இங்கு மாற்றங்கள் ஏற்படுகிறதே தவிர ஒருபோதும் உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நாம் நம்மால் முடிந்த நற்செயல்களை செய்து வந்தால் போதும், கடவுள் கை கொடுக்க தயாராக இருக்கின்றார். பேச்சில் பெருந்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய சிலர் அவர்களினுடைய செயலில் அதிகப்படியான சுயநலம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது பேசுவது மட்டும் மற்றவர்களிடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக பேசிவிடுவார்கள். ஆனால் அவர்கள் பேசிய விஷயத்தையே வாழ்க்கையாக மாற்ற நினைத்தோமானால் சுயநலம் கொண்டு அவர்கள் நிச்சயமாக அவர்கள் செயல்களை அதற்கு எதிர்மறையாகத்தான் அவர்களுக்கு சாதகமாக செய்துவிட்டு சென்று விடுவார்கள். நாடி வந்தால் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி ஓடோடி வந்தால் நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு ஜென்மமும் உன்னோடு நான் உடனிருப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போய் விடாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டு. ஏனென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்து கொண்டிருக்கிறதல்லவா? அதுபோலத்தான் எதையுமே பெரிய அளவில் ஏமாற்றங்களை சந்திக்காதபடி உனக்கான நன்மைகளையும் வெற்றிகளையும் நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போய்விடாதே. நிச்சயமாக உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டு என்றால் உன்னை உருவாக்குவதற்கு பல தருணங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த தருணத்தை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிரு.
இனி நடக்கக்கூடிய எத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைத்துவிடும். காசு உள்ளவன் சொல்லும் அறிவுரை காசு உள்ளவனுக்குத்தான் உதவும். காசு இல்லாதவன் சொல்கின்ற அனுபவம்தான் காசு இல்லாதவனுக்கு உதவும். பணம் என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிரித்து வைத்திருக்கின்றது. இருப்பவனை ஒரு புறமும் இல்லாதவனை இன்னொரு புறமும். இந்த நிலையை எல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு நிறைவாக மாற்றி கொடுக்கிறேன் என்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பொழுது அதனை எதிர்கொண்டு எப்படியாவது அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். எந்த நொடியில் யார் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்திருக்கவில்லை. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் தன்னால் எதிர்கொண்டு மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் நிச்சயமாக வந்துவிட்டதல்லவா? அது போதும். என் குழந்தையே, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, அதே நேரத்தில் புலம்பவும் கூடாது. ஏன் தெரியுமா? தர்மத்தின் பக்கம் நிற்கிறாய், உன்னோடு தெய்வம் துணை நிற்கிறது. வாழ்க்கை என்கின்ற யுத்தத்தில் போராட்ட களத்தில் நிற்கிறாய். நிச்சயமாக நீ வெற்றியும் பெறுவாய். அதே நேரம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் எழுந்திருத்து நீ போராட வேண்டும். உன்னுடைய போராட்டங்கள் தான் இந்த வாழ்க்கையை இனிமேல் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எதையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நோக்கி நான் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன். இதுதான் உன் வாழ்க்கை, நீ மாற வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனை எல்லாம் நீ சரியாகச் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிமேலும் இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் எதுவுமே இங்கு மாறப்போவது கிடையாது. சட்டென்று ஒரு நொடியில் இங்கு எதுவும் உன்னை காயப்படுத்தப் போவதும் கிடையாது. எல்லாவற்றையும் துணிந்து எதிர்கொண்டு ஒரு நொடி என் பிள்ளை எதற்கும் தீர ஆராய்ந்து அந்த செயலை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கந்தனின் அருளோடு இன்று நீ எதிர்பார்த்த விஷயம் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.